மன்ற உத்தரவு கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் குடமுழுக்குக்கு ஐயா மூங்கிலடியார் ஐயா தொடுத்த அந்த வழக்குலையும் நாம் தமிழர் அவங்க தொடுத்த வழக்குலையும் அந்த தீர்ப்பு இருக்குது நம்ம கிட்ட. அந்த தீர்ப்பை சட்டமாக்கி செயலாக்குங்கன்னு சொல்லிட்டு அரசுகிட்ட பல்வேறு கோரிக்கையை வச்சுட்டோம். மீண்டும் மீண்டும் அதை தொடர்ந்து சட்டமாக்கி கருவறையில வந்து தமிழையும் தமிழர்களையும் பாரம்பரிய சித்தர்களையும் நிலைநாட்டும் வரை ஒவ்வொரு இருபத்தி நாலு அந்த தேதியிலையும் ஆங்கில தேதிக்கு ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு நிகழ்வுகளுக்காக நம்ம அருள் புறப்பாடு முருகனோட அருளால புறப்பட போறோம். அதே அந்த முருகனோட வழியில வந்து இன்னைக்கு உலகெங்கும் விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஐயா புலிப்பாணி சித்தர் பீடம் ஆதீனம் இவரோட முன்னிலையில இந்த அறிவிப்பு அறிவிக்கிறோம். இதுல நாம வந்து அடுத்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி என்ன நாள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அது வந்து இந்து சமய அறநிலையத்துறை அலுவலக நாளா இருக்குது அப்படின்னா அதே தேதியில இந்து சமய அருள் அறநிலையத்துறை அலுவலக ஆணையர் தலைமை சென்னையில வந்துட்டு அந்த கோரிக்கைக்கு கிடைச்ச தீர்ப்பை சட்டமாக்குங்க அப்படின்ட்டு நம்ம போயிட்டு மனு கொடுத்துட்டு கபாலீஸ்வரர் கோயில இன்னைக்கு இங்க நடத்தின மாதிரி அருள்வலம் அடுத்த மாதம். அதனால ஒவ்வொரு மாதமும் அந்த தேதி மட்டும் நம்ம குழுவுல போட்டுருவோம். இங்க வந்துக்கிறவங்களுக்கு தொடர்ந்து அந்த அந்த தேதியில அரசோட அலுவல் நாளா இருக்கான்னு பாத்துக்கிட்டு அது மட்டும் தான் மாறுமே தவிர மற்றபடி இந்த இருபத்தி நாலுன்றது அருள்வலம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையாகவோ சனிக்கிழமையாகவோ இருந்தால் அங்க ஆணையத்துல வந்துட்டு யாரும் இருக்க மாட்டாங்கிறதுனால ஒருவேளை இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையா இருந்தால் திங்கக்கிழமைக்கு நம்ம போய்க்கலாம். எப்படிங்க ஐயா? ஆஹ் வெள்ளிக்கிழமையே இருபத்தி நாலு வந்தா வெள்ளிக்கிழமையே போய்க்கலாம். சனி ஞாயிறு இடையில இருபத்தி நாலு வந்தா மட்டும் நாம அந்த தேதியை மாற்றப்படும், மற்றபடி தேதி மாறாது. சனி ஞாயிறு இடையில வந்தாதான் மாறும். நம்ம வேற எந்தெந்த கோயிலுக்கு போனாலும் அந்தந்த கோயில்ல ஆஹ் இருக்கக்கூடிய ஆணையர் அலுவலகத்துல இந்த எல்லைக்குட்பட்ட கோயில்ல தமிழ்ல தான் முதன்மை பெற்று குடமுழுக்கு வேள்வி நடத்தணும். இந்த எல்லைக்குட்பட்ட பாரம்பரிய சித்தர்கள் அவங்க வந்து நான் தலைமையேற்று அதை நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போறோம். அதை நாங்க நீங்க நடத்தி இதுக்கு மேல ஒத்துழைப்பு கொடுக்கலாம். நாங்க வந்து அதுல வேள்விச்சாலையில பூந்து நாங்களே வேள்வி நடத்தி செயலாக்கறதுக்கு பதினெண் சித்தர் பீட அரசவை கருவூரார் வழியில வர சித்தரடியார்களும் சித்தர் அடியான்களும் சித்தர்களும் தயாராக இருக்கிறோங்கிற செய்திகளை பதிவு பண்ணிடுவோம் நம்ம. சரிங்களா? இப்ப இந்த புலிப்பாணி ஆதீனம்னா அங்க வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பழனி கோயில் குடமுழுக்கு தலைமை தாங்கி நடத்தி இருக்கணும். இவர் தான் அருள்நீர் குடம் கொண்டுகிட்டு போயிட்டு மேல ஊத்தி இருக்கணும். ஆனா இவரையே ஒதுக்கி வச்சுட்டு எந்த ஆதீனங்களையும் உள்ள விடாம வெறும் சமஸ்கிருதத்துல மட்டும்தான் வேள்வி நடத்தினாங்க. நம்ம எவ்வளவோ போராட்டம் பண்ணோம், கருத்து தெரிவிச்சோம், ஆனா நடத்தல. இந்த இடத்துக்கு உரிமை வாரிசாக இருக்கக்கூடிய ஆதீன புலிப்பாணி ஆதீனத்துல இருக்கக்கூடிய ஐயா, அவர் போகர் வழியில புலிப்பாணி வழியில செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஐயாவையே அனுமதிக்கலைங்கும் போது இன்னைக்கு வந்து இவங்க முத்தமிழ் மாநாடு நடத்திட்டு இருக்கிறாங்க. எந்த தமிழை எங்க நிலைநாட்டுனாங்க? எங்கேயுமே நிலைநாட்டல, எந்த இடத்துலயுமே நிலைநாட்டல. அதே முருகனுக்கு தெரியும். இன்னைக்கு புலிப்பாணி ஆதீனத்துல இருக்கக்கூடிய வாரிசுகள் அன்னைக்கு அவங்களோட கருவழி வாரிசுகள் இவங்க மனம் நொந்து உட்காரும் போது இந்த சித்தர்களோட மனம் உலக நன்மைக்காக செயல்படக்கூடிய முருகனா அங்க உருவாக்கி வச்ச இவங்க இன்னைக்கு இவங்க விழா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதிகாரமும் ஆதிக்கமும் தன் கையில் இருக்குது என்று விழா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சித்தர்கள் உலக நன்மைக்காக ஒவ்வொரு கடவுளையும் உருவாக்கி வச்சாங்க. அந்த சித்தர்களோட வழி வாரிசுகள் தான் இருக்கிறோம், நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவர்களுக்கே இந்த கருவறையில பழனி கோயில் கருவறையில இடம் இல்லை. பழனி கோயில் குடமுழுக்கு இவங்க தான் அருள் நீர் அவங்க முழுக்காட்டு ஆட் எடுத்துட்டு போய் குடமுழுக்கு அருள் நீர் இவர் தான் ஊத்தி இருக்கணும். இவரை ஒதுக்கி வச்சுட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இவரை ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு இந்த இடத்துல இதை நடத்துறாங்க. இன்னைக்கு உலகமே கவனிக்கும், இந்த தமிழக அரசு உலக முத்தமிழ் மாநாடு நடத்துன்னு உலகமே கவனிக்கும். ஆனா இந்த இடத்துல இந்த முத்தமிழ் முருகனை உருவாக்கின வழி வாரிசையே ஒரு பக்கம் அடுக்கி ஒடுக்கி உட்கார வச்சுட்டு நீங்க நடத்துறீங்க, குடமுழுக்கு நடத்துறீங்க அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இதெல்லாம் நம்ம மீட்கணும். இதை நம்ம மீட்பதற்காக இன்று இந்த இடத்துல எங்களுடைய முத்தமிழ் உலக முத்தமிழ் மாநாடு நடத்தின இதே இடத்துல இதே முருகனோட வழியில வாரிசா வாழக்கூடிய ஆதீனம் முன்பு நாங்க இதை அறிவி
நடைபெற்று கொண்டு இருக்கிறதுக்கு நிரூபணமா பட்டயம் வச்சு இந்த அரசாங்க ஆணை கிடைக்கலையே தவிர நீதிமன்ற ஆணையை பெற்று வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி திருச்செந்தூர் கோயில்லையும் என்ன செய்றாங்க, அவங்க கொடிமர பூசைன்னு கொடிமரத்துக்கு வெளியே வந்து பூசை செஞ்சுட்டு பரம்பரைக்காரங்க அவங்க வெளியே நின்று கொடிமரத்துக்கு வெளியே இருந்து பூசை பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்க குலதெய்வம் மாதிரி அதே மாதிரி பூசைகள் எல்லாம் செய்து விட்டு போகிறார்கள். இப்பவும் வழி வழியா நடந்துகிட்டு தான் இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு கோயில்கள்லையும் உரிமையாளர்கள்ட்டு இருக்கிறாங்க, பாரம்பரியம் மிக்கவர்கள் இருக்கிறாங்க. அந்த பாரம்பரியம் மிக்கவர்கள் இருந்தா தான் அவங்களோட ஐயாவோட ரத்தம், நதம், நரம்பு ஒன்னொன்னே உயிர், ஆவி, ஆன்மா, ஆர்வி எல்லாத்துலேயுமே ப தண்டாயுதபாணியும் பழனி முருகனும் கலந்து இருப்பார்கள். வேற புதுசா இன்னைக்கு வந்து அறங்காவலர் குழுவிட்டு இதுன்னு போட்டா அவங்களுக்கு அது ஒரு வழிபாடு நிலையம் தானே தவிர நமது உயிர் மூச்சாக கா காப்பாற்றக்கூடியவர்கள் பரம்பரையில் இருக்கிறவங்க தான். முருகனால தேர்ந்தெடுக்கப்படுகிறது தான் பரம்பரையா வர முடியுமே தவிர எல்லாராலையும் வந்துவிடவே முடியாது. அந்த மாதிரியான பாரம்பரியங்களை மீட்டெடுத்து அவர்கள் கையில கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வழி வழி வழியா அதை போற்றி உயிரினும் மேலாக போற்றி பாதுகாத்து வந்துடுவாங்க. அப்புறம் நம்ம அதை பத்தி க வழி நம்ம கும்பிட்டா போதும், அதை பத்தி கவலையே பட முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அதன் ஆரம்பமாக தான் இன்னைக்கு நம்ம தொடர்ந்து போராட்டத்தின் ஆரம்பமாக இன்னைக்கு வச்சுக்கிடுவோம். இருபத்தி நாலாம் நாள் அம்மா சொன்ன மாதிரி அது அரசாங்க வேலை நாளாக இருக்கும் பட்சத்தில் வச்சுக்கிட்டோம். இல்லைன்னா அடுத்த வேலை நாள் எப்போ வருதோ அதில் வைத்துக்கொள்ளலாம். ஏன்னா அலை மாதிரி நம்ம போராடினா தான் முடியுமோ தவிர இது ஒரு தடவை போராடணும், அப்படியே அதோட நிறுத்திட்டோம்னா அப்புறம் நமக்கும் பயன் இருக்காது, அவர்களும் அந்த ஆட்சியாளர்களும் அதை பற்றி இருக்க மாட்டாங்க. எறும்பூர கல்லும் தேயுங்கிற மாதிரி அலை அலையாக நம்ம தேய்வோம், அந்த அவர்களை சிந்திக்க வைப்போம். இதுக்கிடையில நம்ம மக்களும் சிந்திக்க வேண்டும். இதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறோம், அவங்க ஆணை வச்சிருக்கிறாங்க, அதிகாரம் வச்சிருக்காங்கிறதுக்காக அவர்களுக்கு எதிராக நம்ம போராடுறோமே தவிர இப்போ அது இதற்குண்டான தீர்வு மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் சிந்தித்தார்கள் என்றால் மக்களுக்கு இது புரியணும் இல்லையா? அந்த காலத்துல முருகன் கோயில் எப்படி இருந்துச்சு, ஐயா சொன்னாங்க பாருங்க, அந்த நம்ம பாசானம்ங்கிறது எவ்வளவு உயர்ந்தது. இன்னைக்கு அந்த கா இதை சுரண்டி அதை சுரண்டி வெறும் கூடு மாதிரி ஒன்றை தான் வச்சிருக்கிறாங்க. எப்படி அதை தொட அதை அதை ஒரு சிலையாக, அதை கடவுளாக பார்க்காம ஒரு சிலையாகவோ ஒரு மருத்துவ பொருளாகவோ பார்க்கறதெல்லாம் தான் இடையில வந்தவங்களால தான் அதை பார்க்க முடியும். அவர்கள் கணக்கு தான் அப்படி தெரியும். ஆனா நமக்கும் அதை பாரம்பரியம் மிக்கவர்களுக்கு அது ஒரு கடவுளாக தெரிவார். அது அதுதான் வேறுபாடு. அந்த அந்த சிந்தனை இல்லாம இருக்கிறார்கள் மக்கள். அந்த வேறுபாட்டை உணர வேண்டும். மக்களுக்குமே ஏதோ ஒன்று வழிபாடு சடங்கியல்ல இருக்கிறார் ஆர்வம் தங்களுடைய ஊழ்வினையை போக்கிக் கொள்ளணுங்கிறதுல இல்லை. ஏன்னா காலம் கலிகாலம் அப்படித்தான் இருக்குது. ஆட்சியும் ஐயா சொன்ன மாதிரி அழகா சொன்னாங்க, அசுரர் அரக்கர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இது ஒரு உச்சத்துக்கு போய்தான் இருக்கும். ஆனா உச்சத்துக்கு வந்துருச்சுது. இனிமேல் உச்சத்துக்கு வந்த எதுவும் தன்னாலேயே அடிபட்டு கீழே விழுங்கிறது தான் உலக நியதி. அதற்குண்டான பூசைகள் ஏற்கனவே துவங்கப்பட்டு விட்டன. இன்று அது மேலும் இந்த நம்ம ஐயா அவர்களின் இடத்துல அறிவிக்கிறதுல மிக மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இதை எடுத்து செல்வோம். வெற்றி கிடைக்கும் வரை நம்ம போராடுவோம். வெற்றி கிடைச்சி ஐயா மாதிரி பாரம்பரியம் மிக்கவர்களிடம் அந்தந்த கோயில்களை ஒப்படைப்போம்.
அழிந்த நிலையில் எல்லாரும் இருக்கக்கூடிய இடம் கோயில் தான். அந்த கோயிலையாவது நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இது. அதுக்காகத்தான் இவர்கள் எல்லாம் வந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துக்கள். உண்மை தர்மம் என்னைக்குமே நிலைக்கும்.
நல்லது நல்லது.
இருந்தாலும் உண்மைக்கு மாறாகவோ புறம்பாகவோ நின்றால் அது வந்து சித்தர்களுக்கோ இறைவனுக்கோ வந்து சரியாகாது. ஆகவே உண்மையை உணர்ந்து அவர்களிடத்தில் நம்ம சொல்றோம்.